அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான, ஏங்க நாம் எல்லாருக்குமே ரொம்ப அவசியமான தலைப்பு தாங்க. அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாம் எல்லாருமே எதை விரும்புவோம்? சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், புன்னகையோடு இருக்கணும் அப்படின்னு தானங்க ஆசைப்படுவோம். அது மனித இயல்பு தான் இல்லைங்களா? ஆனால் அதையும் தாண்டி அழுகை அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது தாங்க. நாம் ஆனால் எல்லாரும் அந்த அழுகையை எப்படிங்க பார்க்குறோம்? அந்த அழுகைங்கிறது நம்மளுடைய ஒரு சோகமான நிகழ்ச்சிக்காகவும் அதை நம்ம ஒரு வீக்கர் பாயிண்டாக தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அழுகிற யாரையுமே ஒரு வீக்காக நினைக்கிற இந்த சமுதாயமாக இருக்குது இல்லைங்களா? அப்படி தாங்க கிடையாது. ஏன்னா அழுகைங்கிறது எப்படி புன்னகைக்கு, எப்படி மகிழ்ச்சிக்கு, ஒரு நம்ம ஒரு சந்தோஷத்துக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பலன்கள் இந்த அழுகைக்கும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சியெல்லாம் சொல்லுதுங்க. ஆமாங்க, அழுகைங்கிறது நாம் ஒரு பெண்களுக்கு மட்டுமானது தான் அப்படின்னு கூட சொல்வது உண்டு. இல்லைங்க, அழுகை ஆண் பெண் எல்லாருக்குமே பொதுவானது. அது ஒரு சுரப்பி, அது கடவுள் படைப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் படைச்சிருக்கிறான் அப்படின்னா அது எல்லாருக்கும் பொதுவானது தானே. ஆமாம், நாம் அதை ஆண்கள் அழுதா அதை ஒரு வீக்கர் பாயிண்டாக நாம் சமுதாயத்தில் நாம் புனையப்பட்டு விட்டோம். சங்க காலத்தில் மன்னர்கள் கூட அழுதுருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அழுகை வீரத்தோட ஒப்பிடப்படவில்லை. ஏன்னா அழுகைங்கிறது அவங்களுடைய இரக்க குணத்தை கூட காட்டுவதாக உள்ளது. அப்படிதானேங்க? ஆமாங்க. இப்போ நாம் அழுறதுனால என்னென்ன பலன்கள் இருக்குது, எப்படியெல்லாம் அழுதா நம்மளுடைய மனசு பாரங்கள்லாம் குறையும் அப்படிங்கிறத அதனுடைய நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அழுகுங்கிறது மனிதன் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமானது. அதனால் நாம் நலன் பல நன்மைகளை பெறலாம். மனிதனுடைய அந்த கண்ணீர் இருக்குல்ல, அந்த திர திரவம் வந்து ஒன்லி மனித பிறவிக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய சுகாதார அமைப்பு அதில் உள்ள இந்த நியூராலஜி ஆஃப் ஹியூமன் க்ரையிங் அப்படிங்கிற ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் அந்த இந்த new neurology of human crying அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனிதனுடைய இரண்டு வித நேர்வித கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வந்து அவனுடைய சோகத்தை, அவனுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக அழுகை இருக்குது அப்படின்னும், அது இயற்கையிலேயே உண்டானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று ரெண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதன் அழுகிறதுனால தான் அவனுக்கு ஒரு இது ஆறுதல் கிடைக்குது. ஆறுதல் கிடைக்கும் பொழுது அவனுடைய மனநலம் நல்லா மேம்படுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்கங்க. அப்போ இது மட்டும் இல்லைங்க, இந்த மனிதனுடைய அழுகை என்னென்னத்துக்கெல்லாம் உதவியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் மனமிட்டு அழும் பொழுது நம்மளுடைய சோகங்கள், கவலைகள், துக்கங்கள் எல்லாம் குறையும். அப்படிதானே? அது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இன்னொன்று, ஃபஸ்ட்டு மன அழுத்தத்தை இந்த அழுகை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நாம் அழும் பொழுது நம்மளுடைய மனத்தில் உள்ள அழுத்தங்கள்லாம் நல்லா குறையிறதுக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு நிறைய இருக்குது. ரெண்டாவது, இந்த நம்மளுடைய அழுகை வந்து மனநிலையை சமமாக வச்சுக்குது அப்படிங்கிறாங்க. நரம்பு எப்படி சிரிச்சா நம்மளுடைய நரம்புகள்லாம் மகிழ்ச்சியாக வேலை செய்யும், சந்தோஷமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நாம் அழும் பொழுது நம்மளுடைய நரம்புகள்லாம் இலகுவாகி நம்மளுடைய மனசு லேசாகிடும். அதுக்கு பிறகு அந்த நரம்புகள்லாம் நல்ல விதமாக நம்ம மனநிலையை வச்சுக்கும் அப்படின்னு ரெண்டாவதாக சொல்லுறாங்க. மூணாவது, அழறதுனால நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உணர்ச்சி பெருக்கு தான் அழறதுங்கிறது. எப்படி நம்மளுடைய சோகங்களையோ இல்லை மகிழ்ச்சிகளையோ இல்லை துக்கங்களையோ இல்லை நம்மளுடைய கோபங்களையோ வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு அழுகை ஒரு உணர்ச்சி பெருக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சமுதாயத்தில் நம்மளுடைய மனநிலை அழுது வெளிப்படுத்தும் பொழுது ஒரு சமூக இணைப்பு உண்டாகுது. சமூகத்தில் ஒரு புரிந்து கொள்றதுக்கு, அவங்கள ஒரு உணவு உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்றதுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த அழுகையில் சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, அழுகிறதுனால நீங்கள் ஒரு தடவை அழுதுட்டு நம்ம கொஞ்சம் மனசு எவ்வளவு லேசாகுது அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? நம்மளுடைய மனநிலையில் உள்ள பாரங்கள்லாம் குறைஞ்சி நம்ம எல்லாமே ஃப்ரீயான மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் நம்ம புன்னகைச்சிட்டே இருக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய அது ஒரு தெரப்பி மாரியே நம்ம செய்யலாங்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த அழுகையை நம்மளுக்கு தேவைப்படுற மட்டும்தான் நம்ம அழணுமே ஒழிய, நாம் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தோம்னா அதுவே கூட ஒரு பழக்கமாகி நோயில் கொண்டு வந்து விட்டுடுங்கிறது கொஞ்சம் உஷார்படுத்தவும் செய்கிறாங்க. அப்போ நாம் தெரப்பி மாரி அழுகையை ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்காமல் நம்மளுக்கு தேவைப்படும் பொழுது நம்மளுக்கு ரிலாக்ஸாக நம்மளுடைய தா நார்மலாக தானாக வருதில்ல, அப்போ அழுகையை அழுது போய்ந்துடுங்க. அப்புறம் பாரங்கள்லாம் குறைஞ்சிரும். இன்னொன்று சொல்கிறாங்க, நம்ம நோய் நம்ம உடம்புல உள்ள அந்த கிருமிகள்லாம் அந்த அழுகை போக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம அழும்பொழுது நம்ம உடலில் உள்ள அந்த கிருமிகள்லாம் கண்ணீர் வழியாக வெளியில் வர்றதுனால உடல் நலத்தை நல்லா வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்னும் சொல்கிறாங்கங்க, அந்த நம்ம அழுகும் பொழுது அந்த விழித்திரை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சுத்தமாகுது அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளோ நன்மைகள் அழுகும் பொழுது நாம் ஏன் அழுகையை மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் அழுகணும்னு இல்லைங்க. உங்களுக்கு முக்கியமாக வேணுங்கிறவங்களோ இல்லை உங்களை நம்பிக்கைக்குரியவங்களோ பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு அழுகை வருதுல்ல, அது தாராளமாக நீங்கள் அழுகையை வெளிப்படுத்தலாங்க. அது நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு நம்மளை மேம்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஜப்பான்லாம் இந்த அழுகையை ஒரு ஒரு நல்ல விதமாக தாங்க பார்க்குறாங்க. ஆனால் நாம தான் அந்த அழுகையை ஒரு நெகட்டிவோடையே நம்ம பார்க்குறோம், இல்லை ஒரு வீக்கர் பாயிண்டாக பார்க்குறோம். இனிமேல் நீங்கள் அந்த அழுகையை அழுக வந்தால் தாராளமாக அழுதுட்டு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுட்டு மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அப்போ ஆண் அழுதா கூட நீங்கள் அவனை தட்டி கொடுக்கறத விட்டுட்டு அழாத, ஆண் அழாத அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் சொல்லிடாதீங்க. அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த அழுகை பொதுவானது தான். நாம் அழுது நம்மளுடைய சோகங்களை, பாரங்களை, நம்மளுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தி மனத்தை சந்தோஷமாக வச்சுக்குவோம். நன்றி. இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புன்னகை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் அழுகையும் முக்கியம் என்று கூறி இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.